வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்கள் இடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வருகின்ற 1/7/2025 அன்று செவ்வாய்க்கிழமை ஆனி திருமஞ்சள், ஆனி திருமஞ்சள் என்ற ஒரு விசேஷமான நாட்கள் வருகிறது. அந்த நாளன்று பெண்கள், திருமணமாகாத பெண்கள், திருமணமாகாத ஆண்கள் அவரவர்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். ஆனி திருமஞ்சள் என்பது திரு நடராஜருக்கு உகந்த நாளாகும். அன்று நடராஜரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தும் தீரும். அந்த ஆனி திருமஞ்சள் அன்று மிக மிக பெண்கள் விரதம் இருந்தால் மிக மிக நல்லது. விரதம் இருக்க முடியாதவர்களும் விரதம் இருந்துதான் ஆக வேண்டும் என்பது கட்டாயமில்லை. விரதமும் இருக்கலாம், விரதம் சாமியார் தான் சொல்லவில்லை, இருந்து இருக்கலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கடைபிடித்து அதை செய்யுங்கள். நான் சோழி பார்ப்பது என்ன, எப்படி பார்க்கிறேன் என்று சில பேர் ஆய்வு செய்கிறார்கள். நான் காலையில் 13 விதமான கடவுளை 108 108 தரம் அடங்கிவிட்டு தான் நான் சோழியே சொல்லுகிறேன். அதாவது ஓம் விநாயகனே போற்றி 108, ஓம் பெரியாண்டிச்சியை போற்றி 108, ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை 108, ஓம் நமோ நாராயணா என்ற கடவுளை வணங்கிவிட்டு 108 படி, ஓம் மீனாட்சி அம்மனே 108, ஓம் முருகா போற்றி 108, ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி 108, ஓம் கால பைரவரை போற்றி 108, ஓம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்ற வாசகத்தை 108, ஓம் நரசிம்மா போற்றி 108, ஓம் சர்வஜன வசிவசி சுவாகா, ஓம் சர்வஜன வசி சுவாகா 108, இந்த மாதிரி ஓம் குபேர நமக, ஓம் மகாலட்சுமி நமக 108, இந்த மாதிரி 108 108 வாசகத்தை படித்து விட்டுத்தான் நான் சோழியை தொடுகிறேன். டெய்லி, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அந்த அளவுக்கு சோழிக்கு பவர் வேண்டும் என்றால் இந்த மாதிரி வாசகத்தை நன்றாக படித்து ஆராய்ந்து அப்பொழுதுதான் கடவுளுக்கு நமக்கு அந்த சோழியினுடைய ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை நமக்கு வந்து அள்ளி கொடுக்கும் என்பது ஐதீகம். அதை படித்து விட்டுத்தான் நான் சோழியை தொடுகிறேன். வாசகர்களே, சோழி பார்ப்பது மணி 12 மணி வரைக்கும் தான். காலை 6:30லிருந்து மணி 12 வரை தான் நான் சோழி பார்க்கிறேன். 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அனைவரும் 1 மணிக்கு வந்து கேட்கிறார்கள். ஏன் என்றால் இது 1 மணிக்கு பார்க்கறத பார்த்தா சொத்துப்பட்டு வராது. காசு சம்பாதிக்கிறதுலாம் பார்க்கலாம், சாயங்காலம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கலாம், அது வேண்டாம். இருந்தாலும் நமக்கு கடவுள் என்ன கொடுக்குறாரு கொடுக்கட்டும். ஆனால் காலை 6:30 மணியிலிருந்து 12 வரை தான் சோழி பார்க்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய போன் நம்பர் 9445973170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாருங்கள். ஆபீஸ் அலுவலகம் பேபியா மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. அலுவலகத்தில் நேரில் சந்திக்கும். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.